உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். சிவம் ஜோதிடம் வாயிலாக நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, 2026 இந்த புது வருடத்தில் துலாம் ராசிக்காரங்களுக்கு பலன் எப்படி இருக்கும், அதை பத்தி தான் இப்ப நம்ம சொல்ல போறோம். இப்போ ஒரு வருஷம் பிறக்குது அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரு ஆவல், இந்த வருஷமாவது நம்ம நல்லா இருக்க மாட்டோமா, இந்த வருஷம் நம்மளுடைய கஷ்டம் தீராதா, இந்த வருஷம் நம்மளுக்கு வேலை கிடைக்காதா, நம்ம பல நாளா நினைச்சிட்டு இருக்கிறோம் அந்த பிசினஸ் இந்த வருஷம் நம்ம ஆரம்பிச்சிடலாமா, நம்ம வெளிநாடு போறோம் போறோம் போறோம்னு சொல்லிட்டு இருக்கிறோம், இந்த வருஷமாவது நம்ம போவோமா, இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ குழப்பங்கள். திருமணம் நடக்குமா, குழந்தை பாக்கியம் பிறக்குமா, இது மாதிரி எத்தனையோ ஏக்கத்தோடு தான் இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இப்போ வந்து சந்திர பகவானின் நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தில் இந்த வருடம் பிறக்கிறது. அப்போ சந்திர பகவான் நட்சத்திரம் வந்து சந்திர பகவான் ஆகப்பட்டது ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. இந்த ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது ரிஷபத்தில் இருக்குது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசியில் இந்த வருடம் பிறக்கிறது. அது போக வியாழக்கிழமை நாள்ல இந்த வருடம் ஆரம்பமாகிறது. வியாழன் அப்படிங்கிறது குருவுடைய நாள். அது போக சிம்மம் சூரியனுடைய ஆதிக்கத்தில் இந்த வருடம் பிறக்கிறது. அப்போ வந்து சந்திரன், சூரியன், குரு இவங்களுடைய ஒரு அனுகிரகத்துல தான் இந்த வருடம் இயங்குகிறது. அப்போ குருங்கிறது யாரு? பெரும் பணம். அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல பணம் காசுக்கு பிரச்சனை இல்லாமல் ஒரு நல்ல வளர்ச்சியை 2026 கண்டிப்பாக எல்லாத்துக்குமே கொடுக்க போகிறது. சந்திர பகவான்ங்கிறது யாரு? நீர், அது போக விவசாயம், அது போக கலைத்தொழில், அது போக ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா டாக்டரா படிக்கணும், ஒரு நல்ல படிப்பு இருக்கணும் அப்படின்னாலும் இந்த சந்திர பகவான் தான். தாய் அப்படிங்கிறது சந்திர பகவான் தான். அப்போ இந்த காலகட்டத்துல இந்த வருஷத்துல இந்த துறையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே சந்திர பகவானுடைய அனுகிரகம் நல்லபடியாக இருக்கும். அது போக சூரிய பகவான் அப்படிங்கிறது உங்களுடைய மேசராசி.
5ஆம் இடம் தான் அந்த சூரிய பகவான். அப்ப அந்த 5ஆம் இடம் என்பது என்ன? ஒருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய திறமை, அறிவு, அந்த திறமைக்குண்டான வாய்ப்பு, அது போக வெளிநாடு போறது, ஒரு மருத்துவம் படிக்கிறது, இல்ல மருத்துவத்துல நம்பர் ஒன்னா வர்றது, அது போக குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்டது, அது போக அரசியல் சம்பந்தப்பட்டது, அரசு வேலை சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாமே அந்த சூரிய பகவான் தான். அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா 2026 கண்டிப்பாக எல்லா விதத்திலையுமே நல்லா இருக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வந்து சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம், உத்திராடம், கிருத்திகை இந்த நட்சத்திரக்காரர்களும், சந்திர பகவானின் நட்சத்திரமான ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரக்காரர்களும், குரு பகவானின் நட்சத்திரமான புனர்பூஷம், பூரட்டாதி, விஷாகம் இந்த நட்சத்திரக்காரர்களும் கண்டிப்பாக இந்த வருடத்தில் சிறப்பாக இருப்பார்கள். அது போக இந்த வருஷத்துல தங்கம் விலை ஏறுமானா கண்டிப்பாக தங்கம் விலை ஏறும். அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கக்கூடிய ஆட்களுடைய அந்த ஆர்வமும் ஜாஸ்தியாகும். அதனால தங்கம் விலை ஏறும், வாங்குறவங்களும் வாங்கிட்டு தான் இருப்பாங்க. அது போக மருத்துவம், அப்போ வந்து பாத்தீங்கன்னா மருத்துவத்துல ஒரு நோய்க்கு மருந்தே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னாலும் இந்த வருடத்துல கண்டிப்பாக மருத்துவத்தில் ஏதாவது மருந்து, ஒரு நோய்க்கு மருந்தே கண்டுபிடிக்கல அப்படின்னா அந்த மாதிரி நோய்களுக்கு இந்த வருஷத்துல கண்டிப்பாக ஏதாவது ரூபத்துல மருந்து கண்டுபிடிப்பாங்க. அதே சமயத்துல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லாமே இன்னும் பெருசு பெருசாமே கட்டி மக்களுக்கு நல்ல வசதியை உருவாக்குவாங்க. அது போக மருந்துகளின் விலை கண்டிப்பா குறையும். அது மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பயன் பெறுவார்கள். அது போக பாத்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது இந்த வருஷத்துல ரொம்ப திருப்தியா இருக்கும். போக்சோ சட்டம்ங்கிறது வந்திருக்குது, அதுல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குது. இன்னுமே பாதுகாப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்கும். பெண்கள் வெளியில போறது வர்றது இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதத்திலும் அந்த சுதந்திரம் கிடைக்கும். அந்த பயம் இல்லாமல் போலாம் வரலாம். அது போக பெண்கள் எந்த துறையில இருந்தாலும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகளை கண்டுபிடித்து அவங்களே முன்னிலைப்படுத்துவார்கள். அப்போ வந்து அவங்க அரசியல்ல அரசாங்கத்தின் மூலியமாக இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல போஸ்டிங்ல அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க திறமை இருந்துச்சுன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா கௌரவிக்கப்படுவார்கள். இந்த மாதிரி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சிறப்பம்சங்கள் கிடைக்கவிருக்கிறது. சரி, இந்த வருடத்தில் துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, thulam rasi சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற இடம். அந்த thulam ராசிக்கு 9ஆம் இடத்தில் குரு பகவான் இப்ப இருக்கிறாங்க. அந்த குரு பகவானுடைய பார்வை அந்த thulam rasi மேலேயே விழுகுது. அப்ப அந்த thulam rasi மேல விழுகுது அப்படின்னா அந்த thulam ராசிக்கு ஒரு எனர்ஜி வந்த மாதிரி. ஏன்னா ஒரு சுப கிரகத்தின் ஒளி அந்த thulam rasi மேல படும்போது அந்த ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல எனர்ஜி, எதையுமே சாதிச்சிருவோம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை கண்டிப்பாக உருவாகும். அது போக அந்த thulam ராசிக்காரர்களாகப்பட்டது வெளிநாடு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அதே சமயத்துல வெளிநாடு போனவர்கள் அங்கே போய் சம்பாதிக்கணும், நாம சாதிக்கணும், நாம நினைச்சபடியாக வாழணும் அப்படின்னு நினைச்சு எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க நினைச்சது நடக்காம இருக்குது. இந்த வருடத்தில் கண்டிப்பாக அவர்கள் நல்லா இருப்பாங்க. அது போக பாத்தீங்கன்னா அதே thulam ராசிக்காரங்களாகப்பட்டது இப்போ 9ஆம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறதுனால அந்த 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், அதுவும் புதனுடைய வீடு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த பாக்கியஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால கண்டிப்பாக thulam ராசிக்காரங்களுக்கு அவங்கள் வாழ்க்கையில நிறைவேறாத சில காரியங்கள், அவங்களுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா நடக்காத காரியங்கள், நம்மளுக்கு பாக்கியமே இல்லையா, நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படித்தான் நம்ம கஷ்டப்படுவோமா, நாம எதுக்காக பிறந்தோம் அப்படிங்கிற வேதனை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த வேதனைகள் இப்ப தீரக்கூடிய டைம். அவங்க வேதனைகள் தீர்ந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய டைம் இந்த பீரியடு நல்லா இருக்குது. அது போக 6ஆம் இடத்தில் சனி. அப்ப அந்த 6ஆம் இடத்துல சனி இருந்தாவே ஒரு ராசிக்கு எப்பவுமே அந்த 6ஆம் இடத்துல எப்ப சனி வர்றாரோ அப்பெல்லாம் அவங்க தொழில் நல்லா இருக்கும். தொழில்ல ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதுமையை செய்வாங்க. ஒரு பிசினஸ்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து நிறைய லாபத்தை சம்பாதிப்பாங்க. இது மாதிரி விஷயங்களாகப்பட்டது ரொம்ப நல்லபடியாக இருக்கிறது. அப்ப தொழிலாக இருந்தாலும் சரி, பிசினஸாக இருந்தாலும் சரி, அதுல வந்து பாத்தீங்கன்னா சில மாற்றங்களை உருவாக்கி அதுல லாபம் சம்பாரிச்சு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் thulam ராசிக்காரங்களுக்கு இருக்குது.
ஆனா இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா நண்பர்களால் இவர்களுக்கு ஏமாற்றம். அப்போ வந்து ஒருத்தர் நண்பரை நம்பினாலும் சரி, ஒரு உறவுக்காரங்களை நம்பினாலும் சரி, அந்த உறவுலையும் பிரச்சனை வரும். யாரை நம்பணுமோ அவங்களாலையும் பிரச்சனை வரும். நண்பர்களை நம்பி பணம் கொடுத்தாலும் சரி, அதுலேயும் பிரச்சனை வரும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நண்பர்கள் விஷயத்துல ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிரம்மா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிகமான ஆசைகளை கொடுத்து அங்கே உங்களை ஏமாற வைப்பார். அதனால நீங்கள் வந்து ஏமாறக்கூடாது. நண்பர்கள் மூலியமோ உறவுக்காரங்கள் மூலியமாகவோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏமாற்றம் உங்களுக்கு வரும். அதை தவிர்ப்பதற்கு தயாராக இருங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த பாயிண்ட்டை கண்டிப்பாக மனசுல வச்சுக்கோங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த 12 ராசிகளிலேயே அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரே ராசி thulam rasi தான். ஆனா அந்த ராசிக்கு மட்டும் யாராலையுமே எந்த நன்மையும் எந்த பிரயோஜனமும் இருக்கிறது. இன்க்ளூட் அப்பா அம்மாவிலிருந்து, அண்ணன் தம்பியிலிருந்து, அக்கா தங்கச்சியிலிருந்து, சொந்த பந்தத்திலிருந்து எதுவுமே அவங்களுக்கு நல்லது நடக்கிறது இல்லை. ஆனாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்பி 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 ஏமாந்து போயிட்டாங்க. இதற்கு மேலேயாவது அவங்களுடைய மனைவி பேச்சை கேளுங்க, மனைவியா இருந்தாலும் கணவர் பேச்சை கேளுங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல வழி பிறக்கும், நீங்க நல்லா இருப்பீங்க. உங்களுடைய மக்களும் 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்க மக்கள் இந்த பீரியட்ல உங்க பேச்சை கேட்கணும் அப்படின்னு அதிகாரம் பண்ணி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கடியை கொடுக்க வேண்டாம். அன்பால ஆதரிங்க, அன்பால விரட்டுங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்க மக்களுக்கு நீங்க காட்டக்கூடிய ஒரு அருமையான வழி. அதிகாரம் பண்ணினா உங்க கையை விட்டு போயிருவாங்க. இப்ப நண்பர்கள் அவங்களுடைய சேர்க்கை சிநேகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். வந்தாலும் அதுல இருந்து பார்த்தீங்கன்னா வெளியில வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றும் கவலையே படாதீங்க. நேயர்களே, இந்த பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மக்களை அதிகமாக மிரட்டாமல் இருப்பது நல்ல விஷயம். இந்த பீரியட்ல வந்து நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன். அந்த மீனாட்சி அம்மனுடைய வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா நல்லா இருக்கும். அது போக அந்த சுக்கிர பகவானுடைய கோயில் திருச்சியில ஸ்ரீரங்கம் நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். அதே சமயத்துல இந்த பதிவு உங்களுக்கோசரம் தான். கண்டிப்பா பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.